T N P S C group four ஹிஸ்ட்ரியிலேருந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட most important fifty one words இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறையா ஃப்ரீ நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், உடன்கட்டை அதாவது சதின்னு சொல்லப்படுறது ஒழிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் தயானந்த சரஸ்வதி. குலாம்கிரி அதற்கு அர்த்தம் அடிமைத்தனம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஜோதிபா பூலே. சத்தியார்த்த பிரகாஷ் என்னும் நூலை எழுதியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. ஜீவன் என்பதே சிவன் என்னும் மனிதருக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என்றும் கூறியவர் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்காவில் பிரம்மஞான சபை நிறுவியவர்கள் ஹெச் பி பிளாவட்ஸ்கி மற்றும் கர்னல் ஹெச் எஸ் ஆல்காட். முகமதிய ஓரியண்டல் பள்ளி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்ட ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி. ஸோ முகமதிய ஓரியண்டல் பள்ளி வந்து எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறுவுறாங்க. அதை வந்து பல்கலைக்கழகமாக உயர்த்தப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. வைகுண்ட சுவாமிகளின் இயற்பெயர் முடிசூடும் பெருமாள். வேலூர் புரட்சி வெடித்த நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்து. அந்த டேட்டு மந்த்துமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டா. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியவர் சர் ஜான் கெடார்க். பாளையக்காரர்கள் முறை அறிமுகம் செய்த நாயக்க மன்னர் விஸ்வநாத நாயக்கர். கட்டபொம்மன் தூக்கில் இடப்பட்ட இடம் கயத்தார். ஆண்டு பார்த்திங்கன்னா seventeen ninety nine October sixteen. Vellore புரட்சியை ஒடுக்கியவர்கள் கர்னல் கில்லஸ்பி. வேலு நாச்சியாரின் பெண்கள் படைத்தளபதி குயிலி. மன்னர் பூலித்தேவரின் படைத்தளபதி மாவீரன் ஒண்டி வீரன். தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்படுவது மருது சகோதரர்கள் காலகம். நிலம் கடவுளுக்கு சொந்தம், நிலத்திற்கு வரி விதிப்பது இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் டூடு மியான். வங்கப்பிரிவினை நடைமுறைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு. டபிள்யூ சி பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. இந்தியா தன்னாட்சி பெற உதவிய சட்டம் மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் நைன்டீன் நைன்டீன். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும் புரட்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஐரோப்பிய அதிகாரியை தாக்கிய இந்திய சிப்பாய் மங்கள் பாண்டே. பிலாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. வங்காள மொழி பேசும் மக்களை மொழி சிறுபான்மையினர் என்று அழைத்தவர் கர்சன் பிரபு. பூர்ண ஸ்வராஜ்ய நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு.
இந்திய குரூப் ஃபோருக்கு ஒரு சில தினங்களே இருக்கிறதுனால குரூப் ஃபோர் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாதி விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் எல்லா மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி இந்த பாதி விலையிலேயே எல்லா மெட்டீரியலையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you. தேசிய காங்கிரஸின் எந்த அமர்வு ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது? கல்கத்தா. கோயில் நுழைவு நாள் அனுசரிப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஜனவரி எட்டு. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை திரைமறைவாக செயல்படுத்தியவர் உஷா மேத்தா. ஜாலியன் வாலாபாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணாம் தேதி நடைபெற்றது. அதுக்கு காரணமானவங்க ஜெனரல் டயர். முகமது அலி ஜின்னா அறிவித்த நேரடி நடவடிக்கை நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறு. மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூன்று. ஃபீனிக்ஸ் குடியிருப்பு நிறுவியவர் காந்தியடிகள். காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பனிரெண்டாம் நாள் எத்தனை பேர்களுடன் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி யாத்திரையை தொடங்கினார்? எழுபத்தி எட்டு. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று, நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? டால்ஸ்டாய். சைமன் குழு புறக்கணிப்பின் போது காவல்துறையின் மோசமான தாக்குதலுக்கு உள்ளானவர் லாலா லஜபதிராய். ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் காந்தியடிகள். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமையாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னி பெசன்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடி ஏற்றியவர் பாஷ்யம். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்னும் நூலின் ஆசிரியர் அன்னி பெசன்ட். ஆந்திர கேசரி என்று அழைக்கப்பட்டவர் டி பிரகாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம் பிராமணர்கள் அல்லாத மாணவர்கள் தங்கும் விடுதியை நிறுவியவர் சி நடேசனார். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் செலுத்திய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் பத்ருதீன் தயாப்ஜி. அது சென்னையில் நடைபெற்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றில் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கோவாவில் முதன் முதலில் வெளியிட்ட தமிழ் நூல் எது? தம்பிரான் வணக்கம். பதினான்கு வரி செய்யுளை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் பரிதிமாற் கலைஞர். தூய்மைவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் மறைமலை அடிகளார். தமிழ் இசை இயக்கத்தின் கருமூலம் சங்கீத வித்யா மகாஜன சங்கம். மவுண்ட் பேட்டன் திட்டம் வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஞானசாகரம், அதுக்கு அர்த்தம் தான் அறிவுக்கடல் என்னும் இதழின் ஆசிரியர் மறைமலை அடிகள். இந்த ஃபிஃப்டி கொஷின்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.